விவாதத்தை நான் திரு இதயதுல்லாட்டிருந்து துவங்குறேன். சார், பீகார் தேர்தலுடைய வெற்றி எம்ஒய் ஃபார்முலான்னு பிரதமர் சொல்றாரு. பீகார் தேர்தல் முடிவுகள் அனைவருக்குமான பாடம் அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாரு. பீகார் தேர்தலிருந்து தமிழ்நாடு என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறார்?
முதல்ல பீகார் தேர்தல் ஃபார்முலான்னு ஒன்று சொல்கிறாரு பிரதமர். அதுக்கு முன்னால் இந்த தேர்தலே இன்னைக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. தேர்தல் ஆணையத்திற்கு வெற்றின்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க. பிரபல பத்திரிகை இந்தியா டுடே உங்களுக்கு தெரியும், அதனுடைய ஆசிரியர் ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு, இது வந்து ஒரு தூசி படிந்த ஒரு வெற்றி, மாசு படிந்த ஒரு வெற்றி, இது வந்து விலைக்கு வாங்கப்பட்ட வெற்றி என்பதை அவர் தெளிவாக சொல்கிறாரு. உங்களுக்கு அது மட்டுமல்ல, நேற்று பல பத்திரிகைகளில் பத்தாயிரம் ரூபா படத்தை போட்டு தான் அந்த வெற்றியை வந்து பெரிதாக காமிச்சாங்க. ஆக ஏன் பத்தாயிரம் ரூபா கொடுக்கறது பெரிய விஷயம், கொடுக்கறத பற்றி தவறு இல்லை. அதை சில மாதங்களுக்கு முன்னோ சில வாரங்களுக்கு முன்பு கொடுத்துருக்கலாம். தேர்தல் நடைமுறை அறிவித்த பிறகு இது ஊர் உலகத்துக்கே தெரியும், தேர்தல் நடைமுறை என்று சொன்னால் எந்தெந்த விஷயங்களில் வந்து அரசாங்கத்துக்கும் மக்களுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கணும், வாக்காளர்களுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கணும், எந்தெந்த வகையில் வந்து அரசாங்கம் வந்து கையூட்டோ அல்லது வேறு எந்த வகையிலோ கொடுக்கக்கூடாது என்பது நமக்கு தெரியும். ஆனால் தேர்தல் நடைமுறைக்கு பிறகும்
இதயதுல்லா சார், ஒரே ஒரு நிமிஷம். நாம தேர்தல் நடைமுறை பீகார்ல எப்போ வந்து இந்த பத்தாயிரம் ரூபாவை தொழில் துவங்குவதற்கு எப்போ கொடுத்தாங்க, அந்த டேட் நீங்க நடைமுறைக்கு வந்த பிறகு அப்படிங்கிறது சொன்னதுனால
இன்றைக்கு ரொம்ப தெளிவாக பிரசாந்த் கிஷோர் தேதி வாரியாக எத்தனை லட்சம் பேருக்கு மொதல் ஆரம்பித்தது எப்போ, எத்தனை லட்சம் பேருக்கு தேர்தல் இது அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு பிறகு கொடுத்தாங்கிறது ரொம்ப தெளிவாக விலாவாரியாக சொல்லியிருக்கு.
அதை சொல்லிடுங்க, அதை லைட்டாக சொல்லிடுங்க, எவ்வளோ டிஃபரன்ஸ் அப்படின்னு.
அதனால இல்லை நான் சொல்ல வேண்டியது தேதி வாரியாக சொல்லணும்னா இது அது வந்து நம்ம அதுக்குன்னு நம்ம மனப்பாடம் பண்ணிட்டு வர முடியாது.
ம் ஒரு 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 மாதத்துக்கு முன்னாடி தொடங்கினாங்க அப்படிங்கிற
நடந்த உண்மையை சொல்கிறேன். நீங்கள் நீங்கள் வேணால் ஸ்ரீ அப்புறமா நீங்கள் மற்றவங்களுக்கு நீங்கள் அதை சொல்லிக் கொடுங்க, பரவாயில்ல. நான் சொல்வது நடந்ததை நான் சொல்கிறேன். முதல்ல இது எவ்வளோ பெரிய ஒரு பிரதமரோ ஒரு ஆட்சியாளர்களோ இந்த மாதிரி செய்யலாமா? ஒரு தனி மனிதர் செய்தால் அதன் நிலைமை என்ன? ஆக தேர்தல் கமிஷன் அதை தடுத்திருக்கணும் அல்லது அதை பற்றி ஏதாவது எடுத்து சொல்லியிருக்கணும். அது கூட செல்ல செய்யலை. காரணம் உங்களுக்கு நன்றாக தெரியும். தேர்தல் கமிஷன் நியமனத்திலேயே அது வந்து திரு அமித்ஷா அவர்களும் திரு மோடி அவர்களும் சேர்ந்து நியமித்த ஒரு தேர்தல் கமிஷன். இது உலகறிஞ்ச விஷயம். அது மட்டுமல்ல, எஸ்ஐஆருங்கிற ஒன்றை அறுபது லட்சம் வாக்குகளை வந்து பறித்தது மட்டும் இல்லாமல் இருபத்தி இருபத்தஞ்சு லட்சம் வாக்குகளை சேர்த்தது.
இல்லை, ஒரே ஒரு நிமிஷம் இதயதுல்லா சார், இல்லை நான் ஒன்று கேட்குறேன். அமித்ஷா ஹோம் மினிஸ்டர் கூட எதிர்கட்சி தலைவர் இவங்கெல்லாம் இருக்கிறது தானே அந்த பேனல். ஆமாம், அதில் என்ன பிரச்சனை?
அதில் வந்து இருக்க வேண்டியவர் பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், உச்ச நீதிமன்ற நீதிபதி, இந்த மூணு பேர் இருந்திருக்கணும்.
இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரிந்து உச்சநீதிமன்ற நீதிபதி எல்லாரும் இருந்து எந்த தேர்தல் ஆணையரை நியமித்திருக்கிறாங்க?
இதற்கு முன்பு எல்லா திரு வாஜ்பாய் அவர்கள் இருக்கும்போதும் சரி, டாக்டர் மன்மோகன் சிங் இருக்கும்போதும் சரி, உச்ச நீதிமன்ற நீதிபதி இல்லாமல் அந்த தேர்தல் கமிஷனர் நியமிக்கப்பட்டதே இல்லை.
உச்ச நீதிமன்ற இல்லை, ஒரு ஒருத்தர் சொல்லுங்க, இந்த தேர்தல் ஆணையர் உச்சநீதிமன்ற நீதிபதி நீதிபதி இருக்கிற பேனல் மூலமா நியமிக்கப்பட்டாங்க அப்படின்னு ஒருத்தரை சொல்லுங்க.
இதுக்கு முன்னே நியமிக்கப்பட்ட அத்தனை பேருமே தான். எப்போ வந்து இந்த சட்டத்தை திருத்தினாங்களோ, எந்த சட்டத்தை உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு பதிலாக மத்திய அரசில் உள்ள அமைச்சர் எப்போ திருத்தினாங்களோ அன்னைக்கிலிருந்து தான் இல்லை. ஆக நீங்கள் தெரிந்து கேட்குறீங்களா தெரியாமல் கேட்குறீங்களா எனக்கு தெரியாது. ஆனால் நான் சொல்வதெல்லாம் உண்மை. இந்த சட்ட திருத்தம் என்பது உச்சநீதிமன்றமும் எதிர்த்து, நீதி துறையும் எதிர்த்து இருக்கிறது, வழக்கறிஞர்களும் பார் கவுன்சில் எதிர்த்து இருக்கு. அதனால் இப்படி அது மட்டுமல்ல, இன்றைக்கு தேர்தல் மிஷின் கூட தயார் பண்ணுற இடத்துல இருக்கக்கூடிய அந்த டைரக்டர்ஸ் வந்து பிஜேபியை சார்ந்தவர்கள். இந்த உண்மையை நமக்கு இப்போ இல்லை, நான் நீண்ட காலமாக தெரியும். ஆக நான் என்ன சொல்ல வர்றேன், இது ஒரு தே உண்மையான தேர்தல் அல்ல. இந்த தேர்தல் வந்து நம்முடைய தேர்தல் கமிஷனர் அல்லது தேர்தல் கமிஷன் செய்த செய்த ஒரு தகுதி திட்டம். அதுக்கு முன்னால் ஒரு மாதத்துக்குள்ள இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு பதிமூணு ஆவணங்கள் காமிச்சா தான் நீங்கள் சேர முடியும், அல்லது குறைஞ்சபட்சம் பாஸ்போர்ட்டாவது இருக்கணும். எத்தனை ஏழைகள்கிட்ட பாஸ்போர்ட் இருக்குது? பாதிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து நீங்கள் ஒரு வீட்டில் குடியிருந்தால் தான் நீங்கள் அந்த ஆதாரத்தை காமிக்க முடியும். இன்றைக்கி எத்தனை ஏழைகளுக்கு சொந்த வீடு இருக்குது, எத்தனை ஏழைகள் வாடகை வீட்டில் இருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது தொடர்ந்து இந்த எஸ்ஐஆர் என்பது ஒரு மாதத்தில் நடந்ததுனால தான் இந்த பாடம் கற்பிக்கிறதுக்கு வர்றேன் நான். தமிழ்நாடு மட்டுமல்ல, எங்கெல்லாம் இந்தியா கூட்டணிகள் இருக்கிறதோ அது அவர்களெல்லாம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த எஸ்ஐஆர் விஷயத்தில் கட்சிகள், கட்சி தொண்டர்கள், இந்தியா கூட்டணி ஒட்டுமொத்தமாக மக்களுக்கு உதவ வேண்டும் என்பது ஒரு பாடம். ஏன்னா அப்படி செய்யலைன்னு சொன்னால் பீகாரில் நடந்தது தான் இங்கே நடக்கும். ஆக இப்படி பல்வேறு விஷயங்கள் உங்களுக்கு ஆசாராம் பாபுன்னு ஒருத்தர் கொலைப்பழி அவருக்கு இருந்து அவர் உள்ளே இருந்தார். அவருக்கு அவரை வெளியே கொண்டு வந்து பெயிலில் கொண்டு வந்து அவருடைய கட்டடத்தில் பல சட்டமன்ற உறுப்பினர்களுடைய தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நடந்திருக்கு. அவரே என்ன பண்ணியிருக்காரு, அவருடைய வாகனங்களில், அவருடைய கல்லூரி வாகனங்களில் கொண்டு வந்து அவர் வந்து இரவோடு இரவா அந்த வாக்கு பெட்டிகளை மாற்றுவதற்கு ஏற்பாடு பண்ணி அங்கே என்ன நடந்திருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு மின்சாரம் அணைக்கப்பட்டிருக்கு. இப்படி பல இடங்களில் அங்கே பீகாரில் நடந்ததும் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இப்படி அது மட்டும் இல்லை, எம்எல்ஏ இருக்கக்கூடியவர், அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் வாக்குச்சாவடியை மிரட்டி வாக்குச்சாவடியில் இருப்பவர்களை வெளியே அனுப்பிச்சு விட்டுட்டு வேலை பார்த்தது வருது. இவ்வளவு தகவல் தகவல்களும் வந்து கொண்டிருக்கிறது. ஆக அதான் அது அதுவும் அதுவும் அதுதான் வெற்றிக்கு மிக காரணம்.
ஸோ அதனால தான் வெற்றி.
நான் என்ன சொல்ல வரேன், இதுக்கு முன்னே ஓட்டிங் மிஷின் ப்ராப்ளம்
காங்கிரஸ் காங்கிரஸ் தேஜஸ்வி யாதவ் இந்த கூட்டணி இதுக்குள்ள அங்கே எந்த பிரச்சனையும் இல்லை. கூட்டணி அமைக்கிறதா இருக்கட்டும், இல்ல என்ன கேட்கிறேன்னா அதெல்லாம் பேசணும்.
பாருங்க,
ஒரு காங்கிரஸ் தலைவரா பீகார்ல என்ன நடந்துச்சு, பிரியங்கா காந்தி அவர்கள் பிரச்சாரத்துக்கு போனாங்களா, கடைசி நேரத்துல ராகுல் காந்தி பிரச்சாரத்துல இருந்தாரா, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்க பேசணும்.
நான் சொல்றேன் கொஞ்சம் இல்லை கேட்டுட்டீங்க, நான் சொல்றேன் ப்ளீஸ்.
குற்றச்சாட்டுகள்
வேற ஏதாவது கேட்கணும்னா கேட்டுருங்க. அதாவது ஆர்கே சிங்னு முன்னாள் மத்திய அமைச்சர் பாஜக, இன்னைக்கு பாஜகலேருந்து விலகி இருக்கார். என்ன சொல்றாரு தெரியுமா?
பாஜகவுடைய வேட்பாளர்கள் பெரும்பாலானோர் குற்றவாளிகள், குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மட்டும் சொல்லி முடிச்சு சொல்ல வர்றேன்.
ஒரே நான் ஒன்று கேட்டேன், அதாவது பிரியங்கா காந்தி அவர்கள் ஏன் பிரச்சாரத்துக்கு போகல? ஏன்னா உங்களுக்கு நேரம் ஆறு நிமிஷம் முடிஞ்சிருச்சு.
நான் திரும்ப நான் நீங்க நீங்க ஒரு
நீங்க பிரியங்கா காந்தி ஏன் பிரச்சாரத்துக்கு போகல? கடைசி நேரத்துல ராகுல் காந்தி ஏன் பிரச்சாரத்திற்கு போகல? அகிலேஷ் யாதவ் காங்கிரஸ் போட்டியிட்ட எந்த தொகுதிகளுக்கும் ஏன் பிரச்சாரத்துக்கு போகல? இந்த காரணங்களை இதே இதுல வைக்கணும்ல.
நான் அது வைக்கிறது தான் ஆரம்பிக்கிறேன், நீங்க வைக்க விட மாட்டேங்கிறீங்களே.
சரி சொல்லுங்க. இல்ல சார் ப்ளீஸ், உங்களுக்கு டைம் இவ்வளவுதான் கொடுக்க முடியும்.
இந்த சொல்லி இன்னைக்கு நடந்த சம்பவத்தை நோ இல்லை, நான் இதை பாருங்க, நான் எதுக்கு விளக்கம் கொடுக்குறேன்?
இந்த கேள்விகளுக்கு இதே இதுல மக்களுக்கு விளக்கம் கொடுக்கணும்.
அப்ப
நீங்க ஆர் கே சிங்குடைய ரெண்டாவது விஷயம் சார். இவங்க இந்த மூணு விஷயத்துக்கும் என்னுடைய கேள்வி.
இந்நேரம் நான் முடிச்சிருப்பேன், நீங்க என்னை பேச விடாம மக்களுக்கு தடுக்கிறீங்கன்னு நான் நினைக்கிறேன். அவர் என்ன சொல்றாரு, இது மாதிரி ஒவ்வொரு கூட்டணிகளையும் பிரச்சனை நடந்திருக்கு.
சரி நன்றி.
அந்த பிரச்சனை எந்த அளவுக்கு நடந்திருக்குன்னா, முதல்வர் வேட்பாளர் இல்லாத தேஜஸ்வியை ஏன் அனௌன்ஸ் பண்ணின்னு கேட்குறீங்க.
அடுத்த சொல்லுங்க.
ஆனால் முதல்வராகவே இருந்துகிட்டு இருக்கக்கூடிய நிதிஷ்குமாரை அறிவிக்கலை. அவருடைய கட்சியுடைய துணைத் தலைவர், நீங்க எங்களை அறிவிக்கலைன்னா மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக இருக்கக்கூடிய உங்களை நாங்கள் காலை பிடிச்சி இழுப்போம்னு சொன்ன பிறகுதான் அவர் அறிவிக்கிறாங்க.
சரி
அப்போ இங்கேயும் அந்த பிரச்சனை இருக்குது, அங்கேயும் பிரச்சனை இருக்குது. வெறும் காங்கிரஸில் மட்டும் பிரச்சனை இல்லை.
ஓகே. இல்ல நான் ஏன் பிரியங்கா காந்தி பிரச்சாரத்துக்கு போகல சொல்லுங்க.
இன்னொன்று சொல்கிறேன், அதாவது யார் பிரச்சாரம் போகிறாங்க போகலைங்கிறது அந்த இந்தியா கூட்டணி எடுக்கக்கூடிய முடிவு. ராகுல் காந்தி ஐந்து முறை போயிருக்காரு, பிரதமர் ஒன்பது முறை போயிருக்காரு. அதுக்கு முன்னால அதுக்கு முன்னால ஒரு
நான் ஒன்னு சொல்லவா ஒன்னு சொல்லவா பீ பீகார்ல இந்தியா கூட்டணியுடைய முதலமைச்சர் வேட்பாளர் தேஜஸ்வின்னு சொன்ன பிறகு, அனௌன்ஸ் பண்ண பிறகு ராகுல் காந்தி பிரச்சாரத்துக்கு போனாரா?
நான் திரும்ப சொல்றது, அதாவது தொடர்ந்து பீகாரில் அதிகமாக ராகுல் காந்தி எஸ்ஐஆர் விஷயத்தில் மக்கள் வெள்ளத்தில் பல ஊர்களுக்கு போனார்.
சார் எஸ்ஏஆருக்கு போனாரு, ஓட்சோரிக்கு பண்ணாரு, நான் மறுக்கல.
அதுவே அதுவே பாருங்க,
தேஜஸ்வி யாதவ் பீகார்ல இந்தியா கூட்டணியுடைய முதலமைச்சர் வேட்பாளர்னு ராகுல் காந்தி இல்லாமல் ஒரு முடிவு எடுக்கப்பட்டுச்சு இல்லையா? அதுக்கு பிறகு ராகுல் காந்தி பீகாருக்கு பிரச்சாரத்துக்கு போனாரா?
அவர் இல்லாம முடிவு எடுக்கப்பட்டதுன்னு எப்படி உங்களால சொல்ல முடியும்? நான் கேட்கிறேன், உங்க நெஞ்ச நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க, ராகுல் காந்தியுடைய அனுமதி இல்லாம ராகுல் காந்தியுடைய அனுமதி இல்லாம கெலாட்டு போயிருப்பாரா?
சரி, இல்ல அவர் இல்ல, அந்த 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 கூட்டத்துல இல்ல. சரி அவர் சரி ஓகே சரி அதுக்கப்புறம் பிரச்சாரத்துக்கு போனாரா?
அதுன்னு சும்மா நீங்க, அதாவது நீங்க நான் நான் கேட்க நான் கேட்கிற கேள்வி நான் நீங்க
அதுக்கப்புறம் ராகுல் காந்தி பிரச்சார சார் கே நீங்க ஒரு பத்திரிகையில ஒரு செய்தி வந்துச்சு, ஒரு பத்திரிகை ஆசிரியர் சொன்னார், நீங்க அதே பத்திரிகை செய்திகள் தான் உங்கள்கிட்ட வைக்கிறேன்.
அதுக்கு தான் நான் விளக்க சொல்றேன்.
ராகுல் காந்தி ஏன் பிரச்சாரத்துக்கு போகல அதுக்கு பிறகு?
அதைத்தான் நான் இப்ப சொல்றேன். ராகுல் காந்திக்கு தெரியாம தான் தேஜஸ்வி அறிவித்தார்கள் உங்களால சொல்ல முடியுமா?
சரி தெரிஞ்சிருக்காங்க, அதுக்கு பிறகு ஏன் பிரச்சாரத்துக்கு போகல?
இல்ல இல்ல உங்களால நான் கேட்கிற கேள்வி இல்ல இல்ல பாருங்க, நீங்க இடையில பேசிட்டீங்க, நீங்க பேசிட்டீங்க, நான் பதில் சொல்றேன்.
சரி சார் அவருக்கு தெரிஞ்சிருக்கு, சொல்லுங்க.
ராகுல் காந்திக்கு தெரியாம தான் காங்கிரஸ் கட்சி தேஜஸ்வி யாதவ் முதல்வர் அறிவிச்சுச்சா?
நான் ஒண்ணு சொல்றேன், தெரிஞ்சு சரி தெரிஞ்சுதான் பண்ணாங்க.
அறிவிச்சது முந்தி நாங்க நிதிஷ்குமார் அறிவிக்கிறதுக்கு முன்னால காங்கிரஸ் கூட்டணி அறிவிக்கும் போது அதுல போய் கோளாறு சொல்றது யாரு யாரு
சரி ஒண்ணு சார், பிரியங்கா காந்தி ஏன் பிரச்சாரம் பண்ணலைங்கிற அவங்க விருப்பம். இந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் ஏன் ராகுல் காந்தி பிரச்சாரத்துக்கு போகல அது சொல்லுங்க. அதுக்கும்
திரும்பவும் சொல்றேன், ராகுல் காந்தி போக வேண்டிய அளவுக்கு அவர் போயிருக்காரு. பின்னால ஏன் போல முன்னால போலங்கிறது நீங்க இத பாருங்க,
சார் தேர்தல்ல ரொம்ப முக்கியமான காலகட்டம், கடைசி நாட்கள்.
அந்த நாட்கள்ல ராகுல் காந்தி பிரச்சாரத்துக்கு போகல அப்படின்னா
இது கடை திரும்பவும் சொல்றேங்க, ஒரு ஒரு அகில இந்திய தலைவர் அவருக்கு பல இடங்களில் போக வேண்டிய வேலை இருக்கும், பல இது இருக்கும். அதே நேரத்தில் எங்களுடைய வேட்பாளராக இருக்கக்கூடிய முதல்வர் வேட்பாளர் தேஜஸ்வி போகாமல் இருந்தாரா அதை சொல்லுங்க. எங்க கட்சியுடைய மாநில தலைவர் போகாமல் இருந்தாரா? எங்க கட்சியுடைய மாநிலத்தில் பல பொதுச் செயலாளர்கள் துணைத் தலைவர்கள் போகாமல் இருந்தாங்கன்னா அந்த கேள்வியை கேட்டால் போதும்.
சரி அப்ப
நீங்க திரு மல்லிகார்ஜுன கார்கேயோ போல, திரு கே சி வேணுகோபால் ஏன் போல, ஏன் த தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை போகல, ஏன் சித்தராமையா போகல?
சரி அப்ப தோல்விக்கு என்ன காரணம் சார்? சரி சரி பீகார்
இப்படி இந்த கேட்கிற கேள்வியை இது வந்து அர்த்தமில்லாத கேள்வி.
சரி வேண்டாம், இல்ல பிரச்சாரத்துக்கு போக இல்ல நான் கேட்கல சார். ஏன் ஏன் ராகுல் காந்தி போல, பிரியங்கா காந்தி போகல, அகிலேஷ் யாதவ் ஏன் காங்கிரஸ் போட்டியிட்ட சட்டமன்ற தொகுதிகளுக்கு பிரச்சாரத்துக்கு போகல? இந்த கேள்விகள் எல்லாம் நான் முன்வைக்கல.
நீங்க வச்சிட்டீங்க.
பீ பீகார் தோல்விக்கு என்ன காரணம்னு சொல்லுங்க
நீங்க நம்ம நிறைய உண்மைகளை நான் சொல்லலாம்னு இருக்கும்போது நீங்க இந்த திசை திருப்பல் வேண்டியதில்லை. நான் கேட்கிற ஒரே கேள்வி, தோல்வி வெற்றி என்பது எல்லா நேரங்களும் எல்லா கட்சியும் கிடைக்கல.
சார். ஏன் தோல்வி
பாஜக தோக்கலையா? பாஜக நானூறு இடங்கள் சொன்னாங்களே, இருநூத்தி நாற்பது இடத்துக்கு தள்ளினாங்களே, அதே பீகார் மக்கள் என்ன ஓட்ட ஓட்டு போட்டாங்களா? அன்னைக்கு பீகார் மக்கள் வந்து பாஜகவுக்கு போடல, இன்னைக்கு பாஜகவுக்கு போட்டிருக்காங்க. இவ்வளவுதான். தேர்தலில் வந்து எல்லா காலமும் திமுக இல்லை, எல்லா காலமும் அதிமுக இல்லை, எல்லா காலமும் காங்கிரஸ் இல்லை. எப்ப எப்ப மக்கள் நினைக்கிறாங்களோ அந்த மாற்றத்தை கொண்டு வருவாங்க. ஆனா இங்க மாற்றத்தை கொண்டு வந்தது தேர்தல் கமிஷன். தில்லு முள்ளு முறைகேடு, இதை நான் எடுத்து சொல்லாமல் இருக்க முடியாது.
சார்?
இன்னைக்கு உலகம் முழுக்கும் எல்லா பத்திரிகையிலையும் வந்திருக்க செய்தி அது.
மகிழா யூத் இதுதான், மகிழா யூத் இதுதான் பீகாருடைய தேர்தலுக்கு வெற்றிக்கு காரணம்னு மோடி சொல்றாரு.
அதுதான்
நீங்க அது இல்லைங்கிறீங்க
அது இல்லை, அது இல்லைன்னு சொல்றேன். இந்த பத் என்ன சொல்றேன்னா, மகிழாவுக்கு உண்மையிலே அன்பு இருந்தா மூணுல ஒரு பங்கு பார்லிமெண்ட் உறுப்பினர்கள் இருக்கணும், எல்லாத்துலையும் இருக்கணும்னு சொல்லி அன்னை சோனியா காந்தியுடைய அறிவுறுத்தல மன்மோகன் சிங் சட்டத்தை கொண்டு வந்தப்ப அந்த சட்டத்தை கிடப்புல போட்டது யாரு? அதிகாரம் யாருக்கு போயிருக்கணும்?
சார். ஆர்ஜேடி
பெண்களுக்கு பெண்களுக்கு அதிகாரம் போகிவிடக் கூடாது என்பதில் எவ்வளவு பெரிய இதா இருக்காங்க ஆர்எஸ்எஸும் பிஜேபி என்பது நமக்கு தெரியும்.
சார் ஆர்ஜேடி தான் சொன்னிச்சு குடும்பத்துல ஒருத்தருக்கு வேலை
பெண்கள் மேல அவங்க எவ்வளவு எதிராக இருக்காங்க, பெண்களை வந்து எவ்வளவு கேவலமா நினைக்கிறாங்க, அவங்களும் அவங்களுடைய சித்தாந்தம் என்பது நமக்கு தெரியும்.
இல்ல, இதெல்லாம் பிரச்சாரத்துல வச்சிருக்கலாமே.
நான் கேட்கிறேன்,
இதெல்லாம் ராகுல் காந்தி கடைசி நேரத்துல பிரச்சாரத்துல வச்சிருக்கலாம், பிரியங்கா காந்தி பிரச்சாரத்துல வச்சிருக்கலாம், அகிலேஷ் யாதவ் பிரச்சாரத்துல வைத்திருக்கலாம்.
திரும்ப திரும்பவும் திரும்பவும் அங்கேயே வந்துட்டீங்க. நான் யூத்துக்கு வர்றேன், மகிழாவுக்கு வந்துட்டேன். இன்னைக்கு இளைஞர்கள் வந்து அங்கே உண்மையிலே கௌரவிக்கப்பட்டிருந்தால் குஜராத்திலையும் மகாராஷ்டிராவிலும் பேசவே விடலைன்னா என்ன சார்?
சரி, ஓகே. ஆ அப்போ இந்த பிரச்சாரங்களை எல்லாம் ஓச்சோரி பிரச்சாரம் செய்த ராகுல்
சார் சார் கொஞ்சம் தமிழ்நாட்டுக்கு ஏன் சார் பீகார் இளைஞர் வர்றான், கர்நாடகத்துக்கு ஏன் சார் பீகார் இளைஞர் வர்றான்? எல்லாம் இன்னைக்கு இந்தியாவிலே பீகாரில் உள்ள இளைஞர்கள் தான் வெளி மாநிலங்களில் இருக்கான். நீ உண்மையிலே இத்தனை வருஷம் இருபது வருஷம் ஆட்சி அல்லது டபுள் இன்ஜின் சர்க்கார் அந்த இளைஞர்களுக்கு ஏன் வேலை வாய்ப்பு கொடுக்கல? அதனால தான் எங்க எங்க கூட்டணி சொல்லுச்சு வீட்டுக்கு ஒருவருக்கு வேலைன்னு சொல்லுச்சு.
சார் சார் நிதிஷ நம்புறாங்க, காங்கிரஸ் நம்பல சார்.
மக்களுக்கு என்ன சார்?
அதுக்கு ஒரு விளக்கத்தை நம்ம கொடுக்கணும்
திரும்ப சொல்றேன், நான் இவ்வளவு தூரம் சொல்லிட்டேன். A bird in the hand is better than two in the bush சொல்லுவாங்க ப்ராவர்பு பழமொழி. அந்த பழமொழி பிரகாரம் நாளைக்கு கிடைக்கக்கூடிய வேலையை விட இன்னைக்கு கிடைக்கக்கூடிய பத்தாயிரம் பெருசுன்னு கொஞ்சம் பேர் வாக்களிச்சிருக்கலாம். அதனால நான்
சார். இருபது வருஷம் தொடர்ச்சி ஆட்சி செய்யக்கூடிய ஒருத்தருக்கு மக்கள் வாக்களித்திருக்கிறாங்க.
ஒரு வருஷத்துல பதினெட்டு பாலங்கள் உடஞ்சி விழுந்திருக்கு.
அக்செப்ட் பண்ண மறுக்கிறீங்களா சார்?
பேச விட மாட்டேங்கிறீங்க. நீங்க வந்து நீங்க வந்து எதிர்கட்சியில் நான் நீங்க கேட்ட கேள்விக்கு ஒரு பதில் தான் சொல்றேன். பத்து மாசத்துல பதினெட்டு பாலங்கள் இடிஞ்சு விழுந்திருக்கு. டபுள் இன்ஜின் சர்க்காருடைய காசு மட்டுமல்ல, இந்தியாவுடைய காசு வீணா இருக்கு சார்.
பத்திரிகையாளர்கள் எப்போதும் எதிர்கட்சியா செயல்படணும்னு முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி சொல்லி இருக்கிறாரு, உங்களுக்கு தெரியும்.
இந்தியாவுடைய காசு வீணா இருக்கு சார். இது பதினெட்டு பாலம் விழுந்தது உலகத்துக்கே தெரியும் சார்.
சரி,
எவ்வளவு ஊழல் நடந்திருக்கு சார். இந்த ஊழலுக்கு பிறகும் வேலை வாய்ப்பு இல்லாததுக்கு பிறகும் மகிழாவுக்கு எந்த விதமான முன் முன் வேலைகளை எதுவும் கொடுக்காத பிறகும் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வேலை வாங்கினது மட்டும் இல்லாமல் தேர்தல் கமிஷனுடைய இதனால ஜெயிச்சிருக்குன்னு ஊர் உலகம் சொல்லுது.
டால்பின் நன்றி நன்றி. சரி டால்பின் ஸ்ரீதர், சரி சரி சரி, நீங்க இதே இதுல
ஒரே வரி, ஒன்றும் இல்லை. காட்டாட்சினா போன வருஷம் அதிகமாக தேஜஸ்வி யாதவுடைய எம்பிக்கள் வந்திருக்க வேண்டிய முடியாது. ரெண்டாயிரத்தி இருபதுல அவர் தான் எல்லா கட்சியோட அதிகமான எம்எல்ஏ இடம் இடம் கொடுத்தாரு. அதனால காட்டாட்சினால அவர் தொடர்ந்து தோத்துக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு முகத்தை கொடுப்பது தப்பு.
ஆ சரி.